அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கமெண்ட் செக்ஷனில் நிறைய தோழிகள் வந்து கலசம் வச்சு எப்படி பூஜை செய்வது, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவாக வந்து ஆடி மாத முதல் நாள் வந்து அம்பாளை வழிபாடு செய்வது, விநாயகரை வழிபாடு செய்வது, குலதெய்வத்தை வழிபாடு செய்வது, முன்னோர்களை வழிபாடு செய்வது இப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்றைய தினம் பார்த்திங்கன்னா, அதாவது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயருகின்ற சூரிய சங்கரமண நேரம். அதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணங்களை கொடுத்து அவர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது ஒரு முறை இருக்குது. ஒருவேளை உங்கள் வீட்டில் அந்த முறை இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து ஒரு 2 பேருக்கு தானத்தை செய்யுங்கள். இந்த பூஜையையும் நாம் அன்றைய தினம் சேர்த்து செய்வது முன்னோர்களினுடைய ஆசையை நமக்கு பெற்றுத்தரும். இதோடு சேர்த்து கலசம் வச்சு எதனால் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, இந்த கலசம் என்பது இந்த பூமிக்கு ஒரு எக்ஸாம்பிள். இப்போ ஒரு பூமியை ஒரு பக்கம் நாம் வச்சோம் அப்படின்னா, இந்த கலசத்தை ஒரு பக்கம் வச்சோம் அப்படின்னா இந்த பூமிக்கு நிகர் இந்த கலசம். பூமி வந்து பஞ்சபூத தத்துவங்களால் ஆக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த கலசத்தில் கூட பஞ்சபூத தத்துவங்கள் என்பது இதில் அடங்கி இருக்குது. அதனால் வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்யும்போது எந்த தெய்வங்களாக இருந்தாலும் பட வழிபாடு, விக்கிரக வழிபாடு, அடுத்து வந்து ஓமங்களை செய்து வழிபாடு செய்வது, கலசத்தை வச்சு வழிபாடு செய்வது, அதாவது யந்திர ரூபமாக, மந்திர ரூபமாக, பிம்ப ரூபமாக நாம் வந்து தெய்வங்களை வழிபாடு செய்கின்ற முறை இருக்குது. யந்திரம் வச்சு பூஜை செய்வது, பிம்பம் அப்படின்னா படம், விக்கிரகம் ஆராதனையும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஹோமத்தில் ஆவுத்தி கொடுத்து தெய்வங்களை வர வச்சு பூஜை செய்கின்ற முறை இருக்குது. அதில் கலச வழிபாடும் ஒரு முறை. உங்கள் வீட்டில் குலதெய்வ கலசம் வச்சு வழிபாடு செய்கின்ற முறை இருந்தால் குலதெய்வத்திற்கு கலசம் வச்சு வழிபாடு செய்யுங்க. அல்லது ஆடி முதல் நாள் அம்பாளுக்கு கலசம் வச்சு வழிபாடு செய்கின்ற முறை இருந்தால் அந்த மாதிரி செய்யுங்க. ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. வெள்ளி சொம்போ அல்லது பித்தளை சொம்போ அல்லது செப்பு சொம்போ எடுத்துக்கோங்க. அதில் வந்து சிலர் வந்து அரிசி நிரப்பி அதில் மங்கள திரவியங்களை வந்து போடுவாங்க. மஞ்சள் கொம்பு, வெற்றிலை, அடுத்து வந்து பாக்கு, இந்த மாதிரி எல்லாம் வந்து போடுவாங்க. அடுத்து ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டுட்டு அதற்கு மேலே மாவிலை வச்சு தேங்காய் வச்சு அதற்கு மேலே வந்து பூக்கள் சூடி வழிபாடு செய்வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தண்ணீர் வச்சு தான் மேக்சிமம் இந்த கலச வழிபாடை வந்து செய்வாங்க. அதனால் சுத்த ஜலத்தை வந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் வந்து நீங்கள் போட வேண்டியது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, 1 ரூபாய் பில்லை இது வரைக்கும் போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள், குங்குமம் இது வரைக்கும் போட்டுட்டு அதற்கு மேலே வந்து மாவிலையை வச்சு அதற்கு மேலே தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அந்த கலசத்திற்கு மேலே வச்சு அந்த கலசத்திற்கு பூ சூடி 2 தீபங்களை ஏற்றி வைத்து எந்த அம்பாலை வந்து நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அழைக்கணும், எந்த அம்பாலை அன்றைய தினம் நீங்கள் வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அம்பாலே அந்த கலசமாக பாவித்து அந்த அம்பாலை கலசத்திற்குள் ஆவாகனம் செய்வது. எந்த அம்பாலோ அந்த பெயரை சொல்லி ஆவாகனம் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி 3 முறை சொல்லுங்க. அந்த தெய்வங்கள் கண்டிப்பாக அந்த கலசத்தில் ஆவாகனம் ஆவார்கள். அதற்கு பிறகு எந்த தெய்வத்தை நீங்கள் பூஜை செய்கின்றீங்களோ, இப்போ உங்களுடைய குலதெய்வமாக இருந்தால் குலதெய்வ அஷ்டோத்திரம் சொல்லுங்க. அல்லது நீங்கள் அம்பால வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா எந்த அம்பால நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அம்பாளுக்குரிய அஷ்டோத்திரத்தை சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. 108 மலர்கள் வச்சு மலர்களால் அர்ச்சனை செய்து அடுத்து பஞ்ச உபச்சார பூஜையை வந்து செய்யுங்க. சந்தனத்தை அம்பாளுக்கு கொடுத்து, பூக்களை அம்பாளுக்கு கொடுத்து, தூபஹாரத்தியை காட்டி, தீபஹாரத்தியை காட்டி, நைவேத்தியம் கண்டிப்பாக ஒரு ஸ்வீட்டு, ஒரு இனிப்பு செய்து அம்பாளுக்கு நாம் வந்து அன்றைய தினம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இது பஞ்ச உபச்சார பூஜை. இந்த முறையில் அந்த ஆடி மாதம் 1ஆம் நாள் நாளைய தினம் புதன்கிழமை என்று கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம். மாலை நேரமும் தீபமேற்றி கலசத்திற்கு நைவேத்தியம் நாம் வந்து வைக்கணும். அடுத்து வியாழக்கிழமை என்று இந்த கலசத்தை எடுத்து விட வேண்டும். அந்த தேங்காயை எடுத்துக்கோங்க. அதை வந்து உடைச்சிட்டு நைவேத்தியம் வச்சுடுங்க வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு சாமிகளுக்கு. அடுத்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் சுவர்களில் தெளித்து விடுங்க. கால் படாமல் சுவர்களில் மட்டும் தெளிச்சிட்டு எல்லாரும் வீட்டில் இருப்பவர்கள் அந்த தீர்த்தத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு கால் படாத இடத்துல செடிகளில் அந்த தண்ணீரை வந்து கொட்டிடுங்க. அந்த 1 ரூபாயை வந்து உங்கள் வீட்டு பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. இந்த முறையில் கலச வழிபாட்டு முறையும் இருக்குது. யாருக்கு இந்த ஒரு கலச வழிபாட்டு முறை வேணுமோ அவர்கள் வந்து செய்யுங்க. இப்போ கலச வழிபாடு நாங்கள் செஞ்சது இல்லை, முதல் முறையாக செய்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த முதல் முறை செய்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆடி மாதமும் 1ஆம் நாள் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதையும் ஞாபகத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து கலச வழிபாட்டை நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். ரொம்பவே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கலசம் அப்படின்னா தெய்வத்தை தத்ரூபமாக வரவழைக்கின்ற ஒரு முறை, அவ்வளவுதான். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கலசம் இருக்கின்ற அந்த நாள் வீட்டில் வந்து எந்த விதமான தீட்டும் இருக்கக்கூடாது. அதையும் நாம் வந்து பார்த்துக்கணும். அசைவம் சுத்தமாக அன்றைய தினம் வந்து, அதாவது நாளைய தினம் கலசம் வைக்கின்ற வீட்டில் சமைக்கவே கூடாது. மற்றவர்கள் கூட நாளைய தினம் வந்து சமைக்கக்கூடாது. ஏன்னா அந்த புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். அப்படி இருக்கும்போது புண்ணியத்தை நாம் எந்த அளவுக்கு சம்பாதித்து கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி நமக்குத்தான் ஏற்படும். அதனால் சில கட்டுப்பாடுகளை நாம் வைத்துக்கொண்டு அந்த கட்டுப்பாட்டின் மூலம் பிரயாணம் செய்யும்போது அந்த தெய்வங்களினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். இதை தவிர நாளைய தினம் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு வருவது, முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. யாராவது ஒருவருக்காவது அவருக்கு வேண்டியது, அவருக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு அவருக்கு வந்து தானத்தை செய்வது, ஒரு 4 பேருக்காவது முடிந்தால் ஒருவருக்காவது அவர் வயிறு நிறைய வந்து அவருக்கு சாப்பாடை வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி செய்யும்போது புண்ணிய நாட்களில் செய்யும்போது புண்ணியம் மேலும் நமக்கு விருத்தியாகும். இதன் காரணமாக பாவங்கள் வந்து வெகு விரைவாக குறைக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் லைக் பண்ணுறதின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோவை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ப்ரெஸ் பண்ணுறதுனால போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வீடியோவை முடிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத ஆடி மாத அதாவது மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.